kollengode அம்மன் வரலாறு, அருளும் கோபமும் கொண்ட தாயின் சக்தி போர் கதை. தமிழகத்திற்கும் கேரளத்திற்கும் இடைப்பட்ட ஒரு பழமையான கிராமம். பக்தி, பரம்பரை மற்றும் பரிசுத்த சக்தி நிறைந்தது. இதுவே kollengode. இங்குதான் வீற்றிருக்கும் அருள் மிகுந்த அம்மன் ஸ்ரீ சேசல தேவதை kollengode அம்மன். வரலாறு. பண்டைக்காலத்தில் இந்த பகுதி சிறந்த தொழிலாளர்களாலும் கலையறிஞர்களாலும் நிரம்பிய கிராமமாக இருந்தது. மக்கள் அந்நாளில் அம்மனிடம் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வந்தனர். அம்மன் அவர்களை பாதுகாக்க வழிகாட்ட வந்த தாயாக இருந்தாள். இங்கே வழிபடப்படும் அம்மன் ஒரு சக்தி தேவி. கோபத்திலும் கருணையிலும் பரிபூரணமானவள். துன்பத்தில் அழைப்பு விடுக்கும் பக்தர்களுக்கு உடனடி அருள் பாலிக்கிறாள். வழிபாட்டு முறை. kollengode அம்மன் கோவிலில் வழிபாடு மிகவும் விசேஷமானது. அம்மனுக்கு கூழ் சுமத்துதல், பூச்சட்டம், சாமியாடல், தீமிதிப்பு போன்றவை நம்பிக்கையுடன் நடக்கின்றன. தரிசனம் செய்யும் பக்தர்கள் குழந்தை பேறு வேண்டி, நோய் தீர்வு நாடி, கடன் பிரச்சனைக்கு தீர்வு காண அம்மனை வணங்குகிறார்கள். திருவிழா. வருடந்தோறும் நடைபெறும் திருவிழா நாட்களில் தாயாருக்கு பல சேவைகள் நடக்கின்றன. ஊர்வலம், மலர்கோலங்கள், தீப ஆராதனை போன்றவை இடம்பெறுகின்றன. மக்கள் கூட்டம் வெடிக்கிற அளவுக்கு பெருமளவில் திரள்கின்றனர்.